ஹலோ ஃபேமிலி, வணக்கம். நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னியோட நூறாம் நாள் வந்துட்டோம். இன்னைக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் டே. நம்ம வெயிட் லாஸ் ஜேர்னியோட சூப்பராக நாங்கள் வந்து இந்த நூறு நாள் ஜேர்னியை வந்து நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. ஸோ அது என்னென்ன சேலஞ்ச் சொல்லிட்டு நாங்கள் ஒரு தனி ஒரு வீடியோவை நாங்கள் போட போகிறோம். ஸோ இந்த ஃபேமிலி, என்னோட டெய்லி ரொட்டீன் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக முடிச்சாச்சு. நம்மளோட லெமன் வாட்டர்லேருந்து நம்ம ப்ரீ ஒர்க் அவுட் மீல், அதுக்கப்புறமா ஒர்க் அவுட்டு ஒர்க் அவுட் முடிச்சு போஸ்ட் ஒர்க் அவுட் எல்லாமே முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் நிறைய பே கொஞ்சம் பேசலாம் உங்ககிட்ட அப்படின்னுக்காக வந்து நாங்கள் அந்த வீடியோஸ்லாம் இன்னும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கோம் நூறாவது நாளில். ஸோ இந்த நூறு நாள் வெயிட் லாஸ் ஜேர்னி நம்மளோட இந்த இந்த வெயிட் லாஸ் வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்மளோட ஃபர்ஸ்ட் டேவோட வீடியோ நீங்கள் பாருங்கள். அதுலேருந்து இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்கும்போது எவ்வளோ டிராஸ்டிக்காக எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கோம், நாங்கள் எப்படி ஆரம்பித்தோம், நாங்கள் இப்போ எந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கண்டிப்பாக வந்து உங்களோட சப்போர்ட் தான். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் கேட்க கமெண்ட் செக்ஷனில் வந்து இங்கே போடுற கமெண்ட்டாக இருக்கட்டும், நிறைய சப்ஸ்கிரைபர், நிறைய புது புது சப்ஸ்கிரைபர்ஸ் வரும்போதெல்லாம் வந்து பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம போட்ட ரெண்டு வீடியோ இன்ஸ்டாகிராமில் வந்து பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நம்மளோட வீடியோ வந்து இந்த அளவுக்கு வந்து வைரலாக போயிட்டுருக்கா, டுவெண்ட்டி ஃபைவ் கேக்கிட்ட மேலே வியூஸ் போயிட்டுருக்கா அப்படின்னு எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்ம போடுற வீடியோஸ்லாம் வந்து நூறு வியூஸ் இரநூறு வியூஸ் வரதே பெரிய விஷயமா இருக்கும். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் கே ப்ளஸ் போயிட்டுருக்கு, இன்னும் போயிட்டே இருக்குது. ஓப்பன் பண்ணாலே நோட்டிஃபிகேஷனாக வந்துருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் பார்த்தீங்கன்னா உங்களோட உங்களோட என்கரேஜ்மெண்ட் தான். ஸோ இன்டெரக்டாக நீங்கள் கொடுக்குற என்கரேஜ்மெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எங்களை வந்து இந்த வெயிட் லாஸ் ஜேர்னியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ நாங்கள் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோட வெயிட் வந்து eighty six point nine almost வந்து எயிட்டி செவன் கேஜி நான் இருந்தேன் நான் ஆரம்பிக்கும் போது. ஆனால் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஃபுட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்னோட இனிஷியல் வெயிட் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் இருந்தேன் நான். ஸோ ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு கம்மி பண்ண ஆரம்பிச்சு நாங்கள் இந்த வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எயிட்டி செவனில் நாங்கள் இருந்தோம். அதே மாதிரி அபி வந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நீ எவ்வளோ வந்த?
செவன்டீன் பாயிண்ட் ஒனில் இருந்தேன், செவன் ஜீரோ பாயிண்ட் ஒனில் இருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் ஃபுட் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் செவன்ட்டி ப்ளஸ் ஒன் ஸ்டார்ட் பண்ணும்போது செவன்ட்டி பாயிண்ட் ஒனில் இருந்தேன். ஸோ இப்போ நான் வெயிட் லாஸ் எவ்வளோ வெயிட் பண்ணியிருக்கேன், வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன்னு வீடியோ எண்டில் காமிக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
கண்டிப்பாக, ஏன்னா வந்து ஒரு டிராஸ்டிக்கான இம்ப்ரூவ்மெண்ட்டு. ஃபஸ்ட்டுலாம் வந்து என்னோடய பெல்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெல்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டு அந்த ஹோல்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா அதில் தாங்க வந்து நம்ம அந்த பெல்ட்டே போடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. ஏன்னா என்னோடய ஹிப் சைஸ் வந்து நாற்பது. இதுக்கு முன்னாடி நான் போடும்போது பேண்ட் எல்லாமே வந்து கால்கிட்ட ரொம்ப தொலை தொலைன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இடுப்பு வந்து பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி பார்க்கவே ஒரு மாதிரி நல்லாவே இருக்க நல்லாவே இருக்காது. ஸோ அதே மாதிரி தான் என்னோடய இது போயிடுச்சு. ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு என்னதான் வந்து டபுள் எக்ஸ்எல் போட்டாலும் வந்து எனக்கு வந்து இந்த அப்டமன் ஏரியாவில் வந்து பட்டன் போட முடியாது. பட்டன் போட்டாலும் உட்காரும்போது கொஞ்சம் கஷ்டமாக அப்படி பிதுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டபுள் எக்ஸ்எல் ரெகுலர் ரெகுலர் ஃபிட்லேருந்து இப்போ வந்து நான் மீடியமுக்கு வந்திருக்கேன். Which is almost வந்து பார்த்தீங்கன்னா Forty thirty eight forty forty போட்டால் வந்து நல்லா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கூட கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி தான் இருக்குது. பட் ஃபார்ட்டி வந்து ரொம்ப கரெக்டாக இருக்க மாதிரி இருக்குது.
நான் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸில் இருந்தேன். இப்போ ஸ்மால், எக்ஸ்ட்ரா ஸ்மால். அது வந்து என்னென்ன ஷாப்புக்கு தகுந்தா போல் இருக்குது. சில கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்மால் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். சில கடையில் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்மால் தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா small and extra small use பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ டபுள் எக்ஸ்எல் எங்கே இருக்குது, எக்ஸ்ட்ரா ஸ்மால் ஸ்மால் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ நீங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோ ஒரு ரெஃபராக வச்சுக்கோங்க.
ஸோ நம்ம வெயிட் லாஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் நம்மளோட எங்களோட இன்ச்சஸ் நாங்கள் சொல்லியிருப்போம் இல்லைங்களா, எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. இதோட இன்னொரு பெருசாக என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வெயிட் லாஸ் ப்ரோக்ராமில் பண்ண வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் லாஸ் பண்ணது வந்து ரொம்ப சிம்பிளாக எளிமையான முறையில் நாங்கள் பண்ணியிருப்போம், எளிமையான முறையில் சொல்லியிருப்போம். எங்களோட வீடியோஸ்லாம் வந்து நாங்கள் பிகினர் யூடியூபர் அவங்க பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா நிறைய ஒரு சேலஞ்சஸ் இருக்கும். நிறைய பேர் சொன்னாங்க ஆடியோ இஷ்யூஸ் வந்து ஓவர்லேப் ஆகுது, கொஞ்சம் எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்குன்னாங்க. பட் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ஓவர் ஓவர் கம் பண்ணிக்கிட்டே வரோம். நாங்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ இந்த ஃபைனல் வீடியோ வரும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ரெக்டிஃபை பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறோம். பட் நம்மளோட வெயிட் லாஸ் டயட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான டயட். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம எடுத்துருக்க எல்லா ஃபுட்ஸுமே நாங்கள் ரெண்டு பேருமே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்போம். என்ஜாய் பண்ணி தான் அந்த ஃபுட் நாங்கள் சமைப்போம், என்ஜாய் பண்ணி தான் அந்த ஃபுட்டு நாங்கள் சாப்பிடுவோம். சாப்பிடும்போது அதை வந்து நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு பத்திய உணவு மாதிரி எடுத்து நம்மளே வந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்ற மாதிரி இல்லாமல் நல்லா பிடிச்சி என்ஜாய் பண்ணி நிறைய வெஜிடபிள்ஸ், நிறைய ஃப்ரூட்ஸு, நிறைய மீட்டு, எக்கு, இந்த மாதிரி நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆ நிறைய சாப்பிடாத, ஃபேட் நிறைய சாப்பிடாத, குண்டாயிடுவ.
வருத்திக்கல எங்களை நாங்கள். ஸோ நான்
இங்கே அப்படி கான்செப்டே கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல கொழுப்பு நீங்கள் உணவாக எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கெட்ட கொழுப்புலாம் வெளியில் போயிடும். ஸோ அது அதுக்கோட ரியல் விட்னஸே நாங்கள் ரெண்டு பேர் தான் வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இந்த வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிட்டை மட்டும் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணவே இல்லைங்க. ஏன்னா வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்லாவே குறைஞ்சிருக்கோம். இதில் முக்கியம் நம்ம குறையணும் இன்ச்சஸ் தான் குறையணும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு மட்டுமே நம்ம குறைஞ்சோம் அப்படின்னா ஆள் பார்க்க வீக்காக தெரிய ஆரம்பிச்சோம். நாங்கள் ரெண்டு பேர் பார்த்தா வீக்காக தெரியுமா? கிடையவே கிடையாது. ஏன்னா நாங்கள் செகண்ட் மந்த்லேயே நாங்கள் வந்து வெயிட் ட்ரைனிங் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் பேசிக் ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதனால எங்களை பார்க்கும்போது சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு வெயிட் லாஸ் நாங்கள் பண்ணியிருப்போம். டயட்டு நாங்கள் ஈக்குவலாக நாங்கள் மேனேஜ் பண்ணிகிட்டு இருப்போம். அதுக்கேற்ற மாதிரி எங்களோட ஒர்க் அவுட், எங்களோட பிளான், டயட் பிளான் எல்லாமே வந்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு
ஃபஸ்ட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண உடனே நம்ம வெயிட் லாஸ் பண்ணோடனே எடுத்த உடனேயும் எக்ஸசைஸ் பண்ணிட்டு நடந்து சாப்பாடை கம்மி பண்ணி எல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்க முடியாதுங்க. ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ஃபஸ்ட்டு வீக்கே நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் கொஞ்சம் வந்து டயட் எடுத்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் மத்தியானம் சாப்பிடுங்க, நைட்டு சாப்பிடுங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, நைட்டு வந்து கம்மி பண்ணிவிடுங்க. நைட்டு சாப்பாடு டயட் ஆகுங்க. அப்புறமா நம்ம மத்தியானம் சாப்பாடு. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பண்ணணும். இண்டிவிஜுவலாக வாக்கு வாக்கிங் வந்து தௌசண்டு, அப்புறமா டூ தௌசண்ட், த்ரீ அப்படியே இன்க்ரீஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு ஒரு ஒன் மந்த்து நீங்கள் அப்படியே வார்ம் அப் கொஞ்சம் கொண்டு வாங்க. இந்த மாதிரி கொண்டு வந்தால் தாங்க கண்டிப்பாக உங்களால் பண்ண முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஒரு வாரம் எடுப்போம், ஒரு மாதம் எடுப்போம், ஒரு நாள் எடுப்போம், நாலு நாள் விட்டுருவோம். ஸோ நாம் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி நம்ம ஏறணுன்னே ஸ்டெப்ஸில் வந்து மேலே டக்குன்னு ஏறிட முடியாது. ஒன் பை ஒன்னாக ஒன் பை அதே மாதிரி தான் டயட்டுக்குமே அதே தாங்க.
ஸோ இந்த வெயிட் லாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டும் சரி, எல்லாமே நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டும் சரி, பண்ண ஒர்க் அவுட் எக்ஸசைஸ்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்கும். நீங்கள் அந்த அதை நீங்கள் பட் நீங்கள் அந்த ஒர்க் அவுட்லாம் நீங்கள் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. நாங்கள் வந்து ஒரு ஒரு செட் எக்ஸாம்பிளுக்காக நாங்கள் பண்ணியிருப்போம். பட் நீங்கள் வந்து ஒரு ரிப்பீட்டடாக ஒரு மூணு மூணு செட் நாங்கள் பண்ண ஒர்க் அவுட் நீங்கள் பண்ணும்போது தான் நீங்கள் கம்ப்ளீட்டாக நீங்கள் அந்த பெனிஃபிட்டை நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ நம்ம ஒர்க் அவுட் மட்டும் இல்லை, நம்மளோட டயட்டு நூறு நாளுக்கான டயட் உங்களுக்கு ஆல்ரெடி ரெடியாகவே இருக்குங்க நம்ம சேனலில். ஸோ நீங்கள் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாலும் நம்ம வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோலேருந்து அந்த நூறு நாள் வீடியோ வந்து நீங்கள் டெய்லி தட்டி விட்டு தட்டி விட்டு இன்றைக்கி என்ன மெனு, இன்றைக்கி என்ன, நாளை நாளைக்கு என்ன நீங்கள் மெனு நம்ம சாப்பிடலாம், நீங்கள் நாளைய வீடியோ நீங்கள் இன்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே நீங்கள் வந்து ரெடி ஆகிடுவீங்க. ஓகே, நாளைக்கு இந்த மெனு நம்ம பண்ணலாம், இந்த டயட் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ எல்லாமே நம்ம நூறு நாள் வீடியோவில் வந்து பக்காவாக எல்லா டயட்டுமே இருக்குது, எல்லா ஒர்க் அவுட்ஸும் இருக்குது. ஒர்க் அவுட் பண்ணாத நாளே இருக்காது நம்மளோட நூறு நாள் வீடியோஸில். அது மாதிரி சூப்பர் நம்ம டயட்டு காட்டாத வீடியோஸே இருக்காது. சில வீடியோஸில் வந்து என்ன டயட் பண்ணுறோம், டயட்டுக்கான ரெசிபி கூட நாங்கள் ஒரு சில வீடியோஸில் நாங்கள் சொல்லியிருப்போம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வந்து ஒரு ட்ரீட்டாக தான் இருக்க போகுது. வெயிட் லாஸ்க்கும் சரி, நம்ம டயட் பிளானுக்கும் சரி, ஒரு சூப்பரான ஒரு ஒரு இது விஷயமாக தான் இருக்க போகுது. அதனால் நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ரெக்கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணும்போது தான் வந்து அவங்களும் அந்த பிரதிபலன் அனுபவி அனுபவிப்பாங்க. ஸோ சூப்பராக போயிட்டு இருக்கு நம்ம வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் இன்னும் முடிய போகுது. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஃபுல்லாக பாசிட்டிவ் சைட். ஸோ இப்போ இதில் என்ன சேலஞ்சஸ்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா, இந்த நூறு நாள் வீடியோவில் இருக்கும்போது இடையில எங்கேயுமே ஊருக்கெலாம் போக முடியாதுங்க. இடையில ஒரு நாள் நம்ம ஊருக்கு போனால் வந்து அது ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். ஆனால் மற தவிர்க்க முடியாமல் நான் ரெண்டு நாள் ஊருக்கு போகும்போது கூட அபிராமி வந்து அவங்க தனியாக ரெண்டு நாள் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. வீடியோ பண்ணி வந்து அட்லீஸ்ட் நம்ம நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணி போட்டுருந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வெளியில் எங்கேயும் போக முடியாது. நிறைய விஷயம் வந்து ஒர்க் லைஃப் பேலன்ஸ் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம வீடியோவும் நம்ம போ போடுற ஒரு சூழ்நிலை இருக்கும். டெய்லி நம்ம இப்போ வீடியோ நம்ம போடணும். அதுவும் இல்லாமல் நம்ம பசங்களுக்குலாம் வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு லாஸ்ட் டைமில். ஸோ I மீன் வந்து இந்த லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் அதனால் வந்து எங்களோட வீடியோ வந்து எடிட் பண்ணி பண்ணுறதுக்கும் வந்து ஸோ அபி தான் அதெல்லாம் வந்து ஃபுல்லாக பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, எப்போ அந்த வீடியோலாம் நம்ம எடிட் பண்ணி போடுறது அப்படின்ட்டு.
டிலே ஆனது ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னால் எடிட்டிங் கொஞ்சம் டேக் டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ அதனால தான் டிலே ஆகிடுச்சு தவிர இது ஆல்மோஸ்ட் நம்ம வந்து முடிச்சாச்சு இந்த வீடியோலாம். ஸோ எடிட்டிங் தான் கொஞ்சம் எனக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால தான் எனக்கு ரெகுலராக கொஞ்சம் போட முடியல. ஆனால் இது இதுக்கப்புறம் ஏதோ ஒரு சேலஞ்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா நான் வந்து ரெகுலராக போட கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். மற்றவங்களுக்கு இது யூஸாக இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ நம்ம வெ வெயிட் லாஸ் வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டே கரெக்டாக நம்ம வந்து வீடியோஸ் எடுத்துகிட்டே இருந்தோம். பட் ஆனால் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறதாங்க கொஞ்சம் டிலே ஆச்சு. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இடையில வந்து அபி அபி வந்து கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணுறதாங்க. இடையில தான் வந்து அவங்க வந்து ஒர்க் பண்ணுற ஸ்டாப் பண்ணாங்க. ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால அவங்களும் அந்த ஒர்க் ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ அதுக்கு தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பசங்களை எக்ஸாமினேஷன்ஸ் எல்லாம் வரும்போது ஸோ எல்லாமே மேனேஜ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் எங்களை நாங்கள் வந்து ஷார்ட்ஸ்லேயும் சரி, எங்களோட வீடியோஸ்லேயும் சரி, எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் எங்களோட ஒர்க் அவுட்டில் நாங்கள் ரெகுலராக நாங்கள் போயிட்டு பண்ணிக்கிட்டே இருந்தோம் நாங்கள். இதை தாண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு couple weight loss couple weight லாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் நானும் நிறைய கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டேங்க. நம்ம யூடியூப்லேயே போட்டு பார்த்துட்டேன். தமிழ் கப்புள் வெயிட் லாஸ்னு யாராவது பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்களா, நமக்கு முன்னோடி யாராவது இருப்பாங்களா, அவங்கள பார்த்து நம்ம அதை நம்ம எடுத்து நம்ம பண்ணலாமா, அதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ரொம்பவே இல்லாத மாதிரி தான் இருந்துச்சு. நான் தேடி பார்த்தேன், என் சர்ச்சில் அந்த மாதிரி கிடைக்கவே இல்லை. யாராவது சேனல் மாதிரி வச்சுருக்காங்களான்னு தெரியல எனக்கு. கப்புள் வெயிட் லாஸ் ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ஒரு வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் பண்ணுறாங்களான்னு கிடையாது. பட் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் தான் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் ஒரு கப்புள் வெயிட் லாஸ் சொல்லிட்டு. இந்த கப்புள் வெயிட் லாஸில் பார்த்தீங்கன்னா நிறைய சேலஞ்ச் இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சின்ன விஷயங்க, நம்ம வந்து ஒரு விஷயம் நம்ம ஒரு சொன்னாலே அவங்களுக்கு ஒரு பத்து ஒப்பீனியன் இருக்கும். இல்லைங்க இது அப்படிங்க, இது அப் அதனால இது இப்படிங்க, இல்லை இதனால அப்படிங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து ஒப்பீனியன் வரும். நம்ம அதே வந்து நம்ம ரெகுலர் லைஃப்லேயே வந்து அப்படியா சரி ஓகே ரைட்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சமாளித்து நம்ம லைஃப் ஓடிட்டு இருப்போம். ஆனால் இந்த நூறு நாள் வீடியோவில் வந்து ரெண்டு பேருமே ஒரே டைப் ஆஃப் ஒர்க் அவுட் பண்ணணும். அந்த அந்த வீடியோக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு சில விஷயம் பண்ண வேண்டியது இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு. என்ன தான் வந்து என்ன ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு ஒன்றா சேர்ந்து போனாலே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு சண்டை வந்துடும். இதில் வந்து இந்த நூறு நாள் வீடியோ நாங்கள் எடுக்கிறதுக்குள்ளே, இந்த ஷார்ட்ஸு இந்த வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே பயங்கரமான இல்லை இது இப்படி தான் இருக்கணும், இல்லை இது இப்படி தான் இருக்கணும், இது நமக்கு செட் ஆகாது, இல்லை இது செட் ஆகும், நம்ம முயற்சி பண்ணலாம் பண்ணலாம் அப்படி இப்படின்னு ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு இதுவாகவே போயிட்டுருக்கும். இதில் இன்னொரு ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் இதில் சேலஞ்ச் இது இவ்வளோ இருக்குது. இதில் ப்ளஸ் என்ன அப்படின்னா வந்து நம்ம நூறு நாள் வீடியோ நம்ம சேலஞ்ச் நம்ம சொல்லிட்டோம், நம்ம நம்பி அவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்துட்டு இருக்காங்க, ஒரு நாள் கூட நம்ம ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக நம்ம டயட்லேயும் இருக்கணும், நம்ம ஒர்க் அவுட்டும் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய உந்துதலாக இருந்துச்சு. இல்லை இல்லை ஏஞ்சி கிளம்பு, பெட்டு விட்டு இறங்கி வா, ஜிம்முக்கு போகணும் வா, வெயிட் லாஸ் பண்ணணும், நம்ம வந்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வந்து நம்ம வெயிட் லாஸ் நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுக்கும் வந்து ஒரு பெரிய உத்வேகமாக இருந்துச்சு. ஸோ ஆல் டுகெதர் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி பின்னாடி வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சு முடியும் போது பட் நாங்கள் இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சு நூறு நாள் கதை மாதிரி நாங்கள் முடிக்க போகிறது கிடையாது. ஸோ இது வந்து ஸோ நம்ம வெயிட் லாஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இருக்கிற கால சூழ்நிலையில் வந்து ஒர்க் அவுட்டும் பண்ண பண்ணிவிட்டு வந்து ஜிம்மு டயட்டும் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறாங்களா இருப்பாங்க வேலைக்கு. ஸோ அந்த மாதிரி அவங்க அவங்களுக்குலாம் வந்து நாங்கள் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறது, நான் சொல்கிற ஒரு சின்ன சஜஷன் என்ன அப்படின்னா, நம்ம பண்ணுற ஒர்க்கை வார்ம் அப்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, பேசிக் வார்ம் அப் எக்ஸசைஸ்லாம். ஸோ அந்த பேசிக் வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், நம்ம டயட்டை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு டிராஸ்டிக்காக நீங்கள் நூறு நாளாக இருந்தீங்கன்னா அசால்ட்டாக வந்து அழகாக நீங்கள் பதினஞ்சு கிலோ சூப்பராக குறைக்கலாங்க.
சொல்லுங்க.
சூப்பராக நீங்கள் வந்து நீங்கள் ஜஸ்ட் இந்த வார்ம் அப்பு ப்ளஸ் நம்ம இப்போ ஃபாலோ பண்ண இந்த சிம்பிள் டயட் நீங்கள் அதை ஃபாலோ பண்ணாலே போதும், சூப்பராக நீங்கள் ஒரு பதினஞ்சு கிலோ குறைக்கலாம். ஸோ இது வந்து எக்ஸசைஸ் பண்ண முடியாதவங்களுக்கு, ரொம்ப நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்க, எக்ஸசைஸ் பண்ண முடியுது என்னால் வந்து ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் போகிற அளவுக்கு என்னால் டைம் மேனேஜ் பண்ண முடியும்னா நீங்கள் இன்னும் சூப்பராகவே நீங்கள் ரிசல்ட்ஸ் பார்க்கலாம் நீங்கள். ஸோ அதனால் வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம யூடியூப்பில் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டேலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட நீங்கள் சூப்பராக வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணும்போது உங்களுக்கான டெய்லி டயட்டு, டெய்லி ஒர்க் அவுட்லேருந்து எல்லாமே ரெடியாக இன்ஸ்டண்ட்டாக யூடியூப்பில் ஆல்ரெடி இருக்குது. நீங்கள் சூப்பராக பண்ணுங்கள். எங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து இதோட முடிய போகிறதில்ல.
எங்களுக்கு வந்து இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப்பில் நிறைய பிளான்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஸ்டே டியூன்டாக இருங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அபி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுன்னு தெரியல. பட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் அந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு டைம் வீடியோ போடும்போது அந்த weight loss journey, weight loss couple, weight loss couple வரும்போது உங்களுக்கே ஏதாவது ஒரு மூலையில் வந்து நம்ம இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாமா, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணலாமா, இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாமேன்னு உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். ஸோ ஏதாவது சம் ஆர் the other way வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு நல்ல வழிக்கு இது கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு எங்களால் முடிஞ்சது அப்படின்னா எங்களை விட சந்தோஷப்படுறதுக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். எங்களோட இந்த வெயிட் லாஸ் ஜேர்னி வந்து இதனால இத்தனை நாள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு, எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் மறக்காமல் பார்த்ததுக்கு நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எங்களோட நெய்பர்ஸும் சரி, ஒரு சில பேர் நாங்களை பார்த்து எங்கள் ஆஃபீஸில் ஒரு சில பேர் கேட்பாங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லியிருக்க கூட மாட்டேன். பட் அவங்க என்னோட உன்னோட வீடியோஸ் நான் பார்த்தேன், சூப்பராக இருக்குது, எப்படி பண்ண வெயிட் லாஸ் பண்ணேன், எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன்னு கேட்டுன்னு இருக்காங்க. நிறைய பேர் ரிவ்யூலாம் பண்ணுறது இல்லை, கஷ்டப்பட்டு பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடறாங்க. பட் நாம அப்படி கிடையாது, நிறைய யூடியூப்ல போய் பாருங்கள், ஸோ எல்லாமே இருக்குன்ற மாதிரி நாங்கள் சொல்கிற அளவுக்கு இருக்கும். ஸோ நீங்களும் வந்து வெயிட் லாஸ் பண்ணுங்கள், ஹெல்த்தியாக இருங்க. நாம் வந்து நீங்கன்னு சொல்லும்போது உங்க நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தீங்க அப்படின்னா அது நம்ம நம்மளோட பணம் மட்டும் கிடையாது, நம்ம ஃபேமிலிக்காக நம்ம ஹெல்த்தியாக இருந்து தாங்க ஆகணும். இப்போ நிறைய கேள்வி போடுறோம், நாற்பது வயசில் ஏதோ நடக்குது, முப்பத்தஞ்சு வயசில் ஏதோ ஏதோ அன்சர்டன் விஷயங்கள் நிறைய நிறைய நடக்குது அப்படின்ட்டு, உடல் உபாதைகளான இதை டக்குன்னு எதை இறந்துடுறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. ஹார்ட் அட்டாக் நிறைய கேள்வி போடுறோம், ஒபீஸ் நிறைய கேள்வி போடுறோம். ஸோ இது வந்து நமக்காக மட்டும் உடம்பு குறைக்கிறது கிடையாது, நம்மளோட டிபெண்டன்ஸ், நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம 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 பெற்றவங்க நம்ம நாம் பார்த்துக்கிற சூழ்நிலை இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நாம் எவ்வளோக்கு ஹெல்த்தியாக இருக்கோம், நம்ம எவ்வளோ ஃபிட்டாக இருக்கோமோ, ஸோ அதை வச்சு தான் வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்களும் வந்து ஒரு ஹாப்பியாகவும் இருக்க முடியும், அவங்கள ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை நாமளும் வச்சுக்க முடியும். ஸோ அதனால் வந்து வெயிட் லாஸுங்கிறது வந்து வெயிட்டை மட்டும் கம்மி பண்ணுறது கிடையாது, அது வந்து ஒரு லைஃப், அது வந்து மற்றவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு ஒரு எனர்ஜியை கொடுக்கும், நம்ம சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய எனர்ஜியை கொடுக்கும்.
பாசிட்டிவாகவும் இருக்கும், மோட்டிவேஷனாகவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாகவும் இருக்கும் வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா.
நூறா நாள் வெயிட் லாஸ் ஜேர்னியோட இன்னைக்கு வந்து நாங்கள் வெயிட் செக் பண்ண போகிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் வந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும் நம்ம எவ்வளோ வெயிட்டில் இருந்தோம், இன்னைக்கு நூறாவது நாள் நம்ம எவ்வளோ வெயிட் இருக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஒரு சில பேர் வந்து எங்களை கேட்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கீங்க, எவ்வளோ வெயிட் இருக்கீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோட சரௌண்டிங்லையும் சரி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சைட்லையும் சரி, எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இல்லை நான் வந்து நான் யூடியூப்ல என்னோட வீடியோவில் தான் அதை நான் ரிவீல் பண்ணுவேன், நான் டேரெக்டாக சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் வீடியோ தான் ரிவீல் பண்ண போகிறோம். எங்களுக்கே ரொம்ப ஆவலாக தான் இருக்குது எவ்வளோ வெயிட் நாங்கள் கம்மியாக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் ஒரு ஒரு வாரம் வந்து நாங்கள் பெருசாக நாங்கள் வெயிட் செக் பண்ணல, ஏன்னா நாங்கள் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தோம், நான் எப்படியோ வெயிட் லாஸ் நம்ம வந்து ஒரு ரிசல்ட் காட்டணும் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருந்தோம். ஸோ நம்ம வந்து நம்ம இப்போ நம்ம வெயிட் லாஸ் நம்ம எவ்வளோ நம்ம பண்ணியிருக்கோன்ட்டு நம்ம வெயிட் செக் பண்ணலாம் வாங்க.
வாங்க. ஹாய், வாங்க. என்னோட வெயிட் செக் பண்ணால் நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். எவ்வளோ ஹண்ட்ரட் டேஸில் நான் வந்து குறைச்சிருக்கேன் அப்படின்னு பார்க்கறதுல ஹாப்பியாகவும் இருக்கேன். வாங்க பார்க்கலாம்.
ஐம்பத்தி மூணு புள்ளி மூணா?
ம் போதும், ஹாப்பி. ஜாலியாக இருக்குங்க, ஹாப்பியாக இருக்குது.
ஹலோ ஃபேமிலி, வாங்க இன்றைக்கி நம்ம நூறாவது நாளோட வெயிட்டில் வெயிட் எவ்வளோ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
ம்.
வாவ், செம்மையாக இருக்குல்ல சரியான வெயிட் லாஸில். ஸோ இந்த வெயிட் லாஸ்லாம் வந்து உங்களுக்கு சாத்தியம் தாங்க. நீங்களும் சூப்பராக அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸை ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணலாம். மகிழ்ச்சி, நன்றி. அடுத்து ஒன்றும் சூப்பர் சூப்பர் வீடியோ பிளான்ஸோட, அடுத்த வெயிட் லாஸ் பிளானோட திருப்பி நாங்கள் உங்களை திருப்பி நாங்கள் வந்து உங்களை வெயிட் பண்ணுறோம்.